யாழ்ப்பாணத்தின் கீழ் எங்களுடைய நாட்டினுடைய கௌரவ அவர்கள் நாளைய தினம் அதாவது ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கையினுடைய பாரிய சீர்திருத்தங்களை ஆரம்பித்து வைக்கின்ற நிகழ்வை யாழ்ப்பாணத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்பதற்கு வருகை தர இருக்கின்றார்கள் அதில் பல்வேறு வகையான நிகழ்வுகள் இடம்பெற இருக்கின்றது அதில் ஒரு முக்கியமான நிகழ்வாக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் எங்களுடைய திருவரவு குடியுரிமை திணைக்களத்தினுடைய ஒரு பிளையினை ஆரம்பிக்கின்ற நிகழ்வு முக்கியமாக இடம்பெற இருக்கின்றது உங்கள் அனைவருக்கும் தெரியும் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் வடக்கு மக்கள் அதிக தூரம் கொழும்பு வரை பயணம் செய்து அங்கு காத்திருந்து பல்வேறு சவால்களோடு தங்களினுடைய குடிவக குடிவரங்கக் கூடிய வர்த்தி சேவைகளை பெற்றுக்கொள்கின்ற நிலைமை இருந்தது அதனுடைய ஒரு பகுதியாக மௌனியான் ஏற்கனவே ஒரு அலுவலகம் திறக்கப்பட்டிருந்த பொழுதும் கூட அதற்கான தேவைகள் அதிகமாக இருப்பதனால் மற்றும் மக்களினுடைய சிரமங்களை சுமைகளை குறைக்க வேண்டும் என்பதற்காக பல வேண்டுகோளின் அடிப்படையில் ஜனாதிபதி அவர்களினால் கடந்த முறை இங்கு வருகை தந்திருந்த பொழுது அதாவது எங்களினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வருகை தந்திருந்த பொழுது இந்த குடியரவு குடியர்வு திணைக்களத்தினுடைய கிளை இங்கு ஆரம்பிக்கப்படும் என குறிப்பிட்டிருந்தார் குறிப்பிட்டதற்கிணங்க உடனடியாகவே அதற்குரிய ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு இன்றைய தினம் அது சாத்தியமாகி இருக்கின்றது அந்த வகையில் இந்த குடிவரவு குடியகர்வு திணைக்களமானது தனித்து தனது சேவை அனைத்து சேவைகளையும் இங்கு வழங்க இருக்கிறது தனியாக கடவுள் சீட்டுகளை வழங்குவதை என்பதை தாண்டி பல்வேறு வகையான செயற்பாடுகளை அதை மேற்கொண்டிருக்கின்றன அத்தனை செயற்பாடுகளும் நாளை முதல் வளமை போன்று ஏனைய இடங்களில் இடம்பெறுவது போன்று இடம்பெற இருக்கின்றன அந்த வகையில் மக்கள் தங்களினுடைய முற்பதிவுகளை செய்து கொள்ள முடியும் அந்த ஒழுங்குகளில் தங்களினுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பித்து உரிய அந்த கடவுச்சீட்டுகளினை ஒருநாள் சேவையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும் சாதாரண சேவையாகவும் பெற்றுக்கொள்ள முடியும் இந்த வகையில் சொல்லப்பட்ட விடயத்தினை எந்தவித தாமதமும் இல்லாமல் யாழ்ப்பாணத்திற்கு உரித்தாக இருப்பதற்காக நாங்கள் எங்களினுடைய கௌரவ ஜனாதிபதிக்கு யாழ்ப்பாண மக்கள் சார்ந்து நன்றியை தெரிவிப்பதோடு அதனை விரைவாக ஏற்படுத்துவதற்கு அனைத்து வழிகளிலும் உதவி இருந்த எங்களினுடைய யாழ் மாவட்டத்திற்கான அமைச்சரும் கடற்தொழில் கடல் வளங்கள் மற்றும் வீரியல் துறை அமைச்சரும் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவிடைய தலைவரும் ஆகிய கௌரவ ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிப்பதோடு அவரோடு தோளோடு தோழோடு இந்த செயற்பாடுகளை ஏற்படுத்தி தந்திருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மற்றும் மங்களினுடைய அரசாங்கத்துக்கான ஆலோசகர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரம் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம் இதை தவிர நாளைய தினம் வெறும் மூன்று செயற்பாடுகளை யாழ் மாவட்டத்தில் ஜனாதிபதி இவர்கள் ஆரம்பிக்கின்றனர் மயிலிட்டியிலே மயிலிட்டி துறைமுகமானது மூன்றாம் கட்ட கிருத்திக்காக அடிக்கல் நாட்டப்பட்டு அதற்குரிய அத்திவாரம் வெட்டப்பட்டு மேற்கொள்ளப்பட இருக்கின்றது அதற்கான ஆயத்த வேலைகளையும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன நீண்ட காலங்களாக பல கேள்விக்குட்பட்டிருந்த அந்த படகுகள் நிறுத்தப்படுகின்ற இடங்களில் இடைவெளிகளை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற தேவையின் அடிப்படையில் நேற்றிலிருந்து பல படகுகள் வெளியே எடுக்கின்ற செயற்பாடுகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன அடுத்த கட்டமாக யாழ்ப்பாணத்தின் மிகப்பெரிய அடையாளமாகிய யாழ்ப்பாணம் நிலையத்தினுடைய இன்னியல் மயமாக்க செயற்பாடுகளும் ஆரம்பிக்கப்பட்டு நாளைய நிகழ்வினுடைய நிகழ்வாக மன்னதீரில் எங்களுடைய விளையாட்டு சர்வதேச விளையாட்டு மையானத்தினுடைய நடைமுறைக்கு நடைமுறைகள் யாழ்ப்பாணத்து மக்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியுடனும் பொறுப்புடனும் வணக்கம் யாழ் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி அந்த செய்தி தான் விஷயமாக வந்திருக்கப்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு பொது கூட்டத்தில் கலந்து கொண்டு அவர் அளித்த உறுதி மொழிக்கு ஏற்ப நாளை மக்கள் பல்வேறு சிரமங்கள் இருக்கும் பல்வேறு நெருக்கடிகள் இருக்கும் அப்போ அந்த நெருக்கடிகள் ஊடாக விஷயமாக இந்திய அளவுக்கலை மூலமாக எங்களுடைய காலத்தில் சிரமங்கள் இருக்கிறது அந்த சிரமங்களை சிகிச்சைக்கு நடவடிக்கைகளில் நாங்கள் இந்த அலுவலகத்தை திரும்ப இது மாத்திரமல்ல ஒரு செய்து ஆட்சிப்படுத்தி அந்த ஜனாதிபதியாக பதிவேற்று ஒரு வருடம் பூர்த்தியாக அப்போ அந்த ஒரு வருட பூர்த்தியை நாடு தலைமை பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை அப்போ அந்த நடவடிக்கைகள் அபிவிருத்தி திட்டங்களை ஆரம்பிக்கின்ற முதல் நிகழ்வாக தாழ்வாணத்திலிருந்து ஆரம்பிக்கும் நடவடிக்கை நடவடிக்கை பெருமைக்குரிய எங்களுடைய சொத்தாக்கள் மற்றும் தோன்றை நூலகத்தினுடைய கலனிமயமாக்கல் அல்லது டிஜிட்டலைசேஷன் என்கின்ற நடவடிக்கை ஆரம்பமாக இருக்கின்றோம் அதே போன்று யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்களுக்கும் மக்களுடைய இளைஞர்களுடைய கூடுதலாக வேண்டுகோளாக இருந்து அதாவது கிரிக்கெட் மைதானம் சர்வதீஸ் கிரிக்கெட் மைதானம் ஒன்றை ஆரம்பிக்க வேண்டும் நாங்கள் தீர்மானித்திருந்தோம் அதற்கு ஜனாதிபதி அவர்களிடம் பல தடவைகள் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள் ஏதாவது எங்களுடைய ஆட்சி ஐந்து ஆண்டுகள் முன்னர் ஒரு சர்வதேச விளையாட்டு போட்டி ஒன்று நடைபெற என்று அதன் மூலமாக விளையாட்டுத்துறையை மக்கள் അതെയും നാളെക്ക് അടി അത് അതുമാത്രമല്ല നാളെ മറന്നാൾ മുഖത്തിൽ കുടു കുടും அதாவது தென்னை முக்கோணம் திட்டம் மூன்றாவது திட்டமாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது அதில் பல்வேறு விதமான செயல்திட்டங்களை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் அது மாற்றுமல்ல வட்டுவாக காலத்தை காண அடிக்கல் நாட்டிலாம் இடம்பெற இருக்கின்றது அப்போ இந்த வகையான பாரிய செயல்திட்டங்களை முன்னெடுப்பது அது மாற்றுமல்ல உள்கட்டு வாழ்மை துறைமுகம் அதை இறங்கக்கூடிய மிகவும் விரிவான முறையில் நவீனமான முறையில் மாற்றியமைப்பதற்கான நடவடிக்கைகள் அவர்கள் அதே போன்று அந்த வகையான பல்வேறு செயற்திட்டங்களை நாங்கள் முன்னெடுப்பதற்கு அது மாத்திரமல்ல எங்களுடைய கேகே பிரதேசத்தில் பாரியதொரு தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு படந்தல் பிரதேசத்தை பாரிய தொழிற்பேட்டை உருவாக்குவதற்கு அதே போன்று மாங்குள பிரதேசத்திற்கு பாரிய தொழிற்பேட்டைகளை உருவாக்கி இன்றைக்கு இல்லாது போயிருக்கின்ற யாழ்ப்பாணத்தினுடைய அபிமானத்தை கௌரவத்தை நிலைநாட்டு நடவடிக்கையாக எங்களுடைய அரசாங்கம் சகலவிதமான அபிவிருத்தி வேல் திட்டங்களிலும் நாங்கள் கூடுதலான கவனத்தை யாழ்ப்பாணத்துக்கு அல்லது வடமாகாணத்தில் செலுத்தியிருக்கிறோம் அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் வாழ்கின்ற வடமாகாணத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு கிடைத்த மகிழ்ச்சியான வெற்றியான தருணம் என்று நான் கருதுகின்றேன் அந்த தருணத்தை சரியான முறையில் மக்கள் பயன்படுத்துவார்கள் காரணம் மக்கள் நாளைக்கு நிகழ்வுகளில் கலந்து கொண்டு உங்களுடைய ஆதரவையும் அன்பையும் காரணமாக நன்றி